இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
தென்கொரிய மின்னணு நிறுவனமான சாம்சங் எலக்ட்ரானிக்ஸ் தமிழ்நாட்டின் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள அதன் தொழிற்சாலையில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாக அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா தெரிவித்துள்ளார். சாம்சங் ஆலை ஊழியர்களின் போராட்டங்களை எதிர்கொண்ட சில மாதங்களுக்கு பிறகு இந்த அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பிப்ரவரியில் ஒரு உள்ளிருப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சாம்சங் தொழிற்சாலையில் நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் 5 வாரம் வரை போராட்டத்தை நடத்தினர். ஊதிய உயர்வு, தங்கள் தொழிற்சங்கத்தை அங்கீகரிக்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டம் நடத்தப்பட்டது. வேலை நிறுத்தத்தை தொடர்ந்து தொழிலாளர்களின் சில கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. சாம்சங் பிரச்சினை தொடர்பாக பேசிய அமைச்சர் டி.ஆர்.பி. ராஜா, சாம்சங் தொழிலாளர்கள் பிரச்சினையை தமிழக அரசு சிறப்பாக கையாண்டது என்றும், இரு தரப்பையும் அழைத்து சுமூக முடிவு எட்டப்பட்டது என்றும் கூறினார். இப்போது சாம்சங் நிறுவனம் புதிதாக 100 தொழிலாளர்களை புதிதாக பணியமர்த்தியுள்ளது. அதோடு சாம்சங் நிறுவனம் தமிழ்நாட்டில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஸ்ரீபெரும்புதூரில் உள்ள சாம்சங் நிறுவனம் ஏசி, வாஷிங் மிஷின் மற்றும் டிவி உள்ளிட்டவற்றை உருவாக்குகிறது. மேலும் இதன் விற்பனையில் 2022-23 ஆண்டில் சாம்சங் இந்தியாவின் $12 பில்லியன் விற்பனையில் 1/5 பங்கை கொண்டிருந்தது. பிப்ரவரியில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள உற்பத்தி பிரிவுகளில் தொழிற்சாலை தொழிலாளர்கள் ஒருநாள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக மிரட்டியதால் மோதல் அதிகரித்தது. நிர்வாகத்தால் இடைநீக்கம் செய்யப்பட்ட 3 ஊழியர்களை மீண்டும் பணியில் அமர்த்த கோரி ஊழியர்கள் கோரிக்கை விடுத்தனர். இவ்வளவு பிரச்சினைகளுக்கு நடுவே சாம்சங் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளது கவனம் ஈர்த்து வருகிறது.